மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகின்றேன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக. அந்த வகையில் Maanyan Mayam ஒரு Aanmeegam சார்ந்த ஒரு பாலம், உங்களுக்கும் எனக்கும் இணைகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் Maanyan Mayam. இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்று சொல்வார். காலம்தான் நம் வாழ்வை தீர்மானிக்கின்றது. அதனாலதான் பெரியவங்க பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை கணித்து வைத்துள்ளார்கள். அந்த வகையில சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையின் மூலமாக ஒவ்வொரு மாதமும் உங்களை நான் சந்தித்து வருகிறேன். அந்த வகையில மாசி மாதம், அந்த மாசி மாதத்துல ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாளுங்க. அந்த 40 நாட்கள பலம் வாய்ந்த ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அதான் மழை வருவதற்கு முன் கொடையை கையில் எடுத்துக்கொள்வது புத்திசாலி என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல மாதம் இந்த மாசி மாதம். காரணம் என்னன்னா 2025 3 கிரகங்களுடைய பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சியை சந்திக்க போகின்றோம். அதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையுமா என்பதை பார்ப்போம். தொடர்ந்து மாயன் மைன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நல்ல மாற்றம் கிடைக்காத வாழ்க்கையில ஒரு அடி அழியாத நாம் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகர மாட்டோமா, இழந்ததை நாம் திரும்ப பெற மாட்டோமா, ஒரு அடி மண் கூட நமக்கு சொந்தமாக இல்லையா, எத்தனையோ ஆசைகள் கனவுகள் அத்தனையும் மெய்ப்படாதா என்று ஒவ்வொரு காலகட்டத்தையும் கடந்து வருகின்ற உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். கிரகனுடைய இருப்பை வைத்துதான் நாம் சொல்ல முடியும். அப்படி இப்படி என்று எல்லாம் சொல்வதை விட இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி இருந்து விட்டாலே சில ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுவதனால தொட்ட காரியங்கள் நடைபெறும். இது ஒண்ணுதாங்க.
விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் மற்ற கிரக நிலையை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். இந்த ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். சில கிரகங்கள் வக்ரமான நன்மையை தரும், சிலர் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியான நன்மை தரும். அதே நேரத்துல ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகின்றார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன், இரத்தகாரகன், அரசு துறையில அதிகாரம் படைத்த அரசு துறையில அமர்த்தி அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தி செவ்வாய்க்கு உண்டு. அந்த செவ்வாய் பொறுத்தவரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுவதனால தொட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த சில விரைவு செலவுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி பெறும். ஒரு மனிதனுடைய என்சான் உடம்புக்கு, இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் இதுதாங்க பிரதானம். சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வரை இதுவரை உடல் ரீதியாக சந்தித்து வந்த, மன ரீதியாக சந்தித்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் அகன்றுவிடும். மன நிம்மதி உண்டாகும். குறிப்பா சொல்ல போனா 6க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். 8ல சஞ்சரிப்பதினால எண்ணற்ற மாற்றங்களை தேடி வரப்போகின்றன. நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையே செவ்வாய் அமைத்து தரப்போகிறார். குறிப்பா சொல்ல போனா கும்பராசியில பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கர்மகாரகன் சனி, தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன், லாபாதிபதி புதனோடு இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் என்றே சொல்லி மிக சிறப்பா இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த சூரியன் கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனாயினும் சனியாயினும் சிலருக்கு நன்மைகளை தரலாம், சிலருக்கு கெடுபலனை தரலாம். கெடுபலன் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உறவினர்கள் மத்தியில சில கசப்புகள் வரலாம், அப்பா பிள்ளைக்குள்ள ஒரு மனஸ்தாபம் வரலாம். அது எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? இருக்காதுங்க. என்னை பொறுத்தவரை எல்லோரும் அப்படி அமைந்து விடுவதில்லை. அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிதான் தர வேண்டும். கும்பராசியில சூரியன் சனி, தொழில் ஸ்தானாதிபதியாகிய சூரியன் லாபாதிபதி புதனோடும் சுகஸ்தானாதிபதி சனியோடு மிக சிறப்பாக இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையே அவர்கள் அமைத்து தருகின்றார்கள். அதே நேரத்துல உத்தியோக உயர்வுங்க, தொழில என்னதான் போராடினாலும் கூட, என்னதான் திறமை இருந்தாலும் கூட ஒரு உயர்வு வேணுங்க. லேசா தட்டி கொடுக்கணும். நம்முடைய திறமையும் அறிவும் அங்கீகரிக்கப்படும். அந்த வகையில ஒரு சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார்கள். அதே நேரத்துல செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ராசிநாதன் செவ்வாய் பலம் பெறுவதனால தடைகள் தகர்த்தெறியப்படும். எந்த தடைகள் வந்தாலும் சரி, அது தொழில் ரீதியா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், ஒரு காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ, ஆயிரம் பிரச்சனைகளை தடைகளை சந்தித்து வந்த நீங்க அந்த தடைகள் நீங்கி நிம்மதி தருகின்ற சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவ தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் துணிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். ஒரு முடிவை எடுப்பதற்கு ஒரு எண்ணோ தானோ என்றோ ஒரு சஞ்சலம் கலந்த மனத்தோடு இருந்தவர்களும் அந்த முடிவை எடுக்கின்ற சரியான தருணம் இந்த மாசி மாதம் விருச்சிக ராசிக்கு. சப்தம விரயாதிபதியானவர் களத்திரகாரகன் சுக்கிரன் சப்தமாதிபதி உச்சம் பெற்று யோகம் பெறுவதனால புதிய திருப்பங்களை சந்திக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பா ஒண்ணுங்க, மாசி 14ஆம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகிறார். ராசிக்கு அஷ்டமா லாபாதிபதி புதன் நீச்சம் பெறுவது நல்லது. அந்த வகையில பார்க்கும்போது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு. கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை அமையும். அதே நேரத்துல தெய்வ பலம் கொஞ்சம் இருந்தா போதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, அதை அனுபவிக்கணுங்க. அந்த அனுபவிக்க நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தைகள், பேரு புகழ் இருந்தால் மட்டும் போதாது, அதை அனுபவிக்க வேண்டும். தனக்கு பிறகு தன்னுடைய வம்சமும் சந்ததியை அனுபவிக்கணும். அந்த வகையில சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி கோடியா போட்டு வீடு கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டிலேயே தங்க முடியாம இருக்கும். நல்ல திருமண யோகம் இருந்தாலும் வெளிநாட்டுல வசிப்பாங்க. நல்ல பிள்ளைகளை பெற்றாலும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். அத்தனையும் மாற்றம் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, மாசி 14ஆம் தேதி மீனராசிக்கு செல்கின்ற புதன் நீச்சம் பெறுகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். 3 கிரகங்கள் அருமையான ஒரு வாய்ப்பை தரப்போகின்றன. பட்ட சொல்லுவாங்க இல்லையா, பட்ட பாட்டிற்கு பலனை பெறக்கூடிய சந்தர்ப்பம். ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அதுல கடுமையா போராடுறீங்க, ஆனா முடிவு ஏமாற்றத்தை தந்த தளவா இன்னைக்கு கவலைப்படுகிறீங்க. நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உங்கள் எண்ணங்கள் ஈடேறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், தெய்வ பலத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்க. அதே நேரத்துல ஒரு 40 நாளைக்கு பிறகு பாத்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றீர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் சனி பகவானுடைய அருளும் சேர்ந்தால் நல்லது தானே. சாட்சிக்காரனை விட சண்டைக்காரனுடைய கால் சிறப்பு தானே. அந்த வகையில பாதசனீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த ஆலயம் சென்று அவருக்கு அந்த தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையாலே அபிஷேகம் செய்துதான் பாருங்களேன். என்னுடைய அனுபவத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இறை தெய்வ பலத்தோடு தேக பலத்தையும் மனோபலத்தையும் பெற்றதையெல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாசி மாதம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் விருச்சிக ராசிக்கு அமையும்.